குரு பரம்பரைக்கு வணக்கம். நேயர்களே, நமது Sakthi Peedam வாயிலாக அக்டோபர் மாதம் 2025ஆம் ஆண்டிற்கான தனுசு ராசி மற்றும் லக்ன நேயர்களுக்கான மாத பொது பலன்களை நாம் இந்த வீடியோவில் பார்ப்போம். முழுமையாக பாருங்கள், ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இறுதியில் உங்களுக்கு சில பரிகாரங்களை கொடுக்குறோம், அதையும் முயற்சி செய்து பாருங்கள். உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒத்து போகுது, பரிகாரங்கள் வேலை செய்தான்றது கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். முதல் தடவை நம்ம சேனலுக்கு வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ பலன்களுக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதம் உங்கள் கிரக நிலைகள் எங்கெங்கே இருக்குன்றதை விரிவாக பார்த்துருவோம். நேயர்களே, தனுசு ராசிக்கு உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான கும்பத்தில் ராகு பகவான் சஞ்சரிக்கிறாரு. நான்காம் இடமான மீனத்தில் சனி வக்கரமாக சஞ்சரிக்கிறாருங்க. ஏழாம் இடமான மிதுனத்தில் குரு சஞ்சரிக்கிறாரு. ஒன்பதாம் இடமான சிம்மத்தில் சுக்கிரன் மற்றும் கேது சஞ்சரிக்கிறாங்க. அதே மாதிரி 10ஆம் இடமான கன்னியில் சூரியன் மற்றும் புதன் சஞ்சரிக்கிறாங்க. 11ஆம் இடமான துலாமில் செவ்வாய் சஞ்சரிக்கிறாரு. நேயர்களே, இந்த மாதத்திற்கு உங்களுக்கான கிரகநிலைகள் இதுதான். இப்போது இந்த கிரகநிலைகளுக்கு தகுந்த பலன்கள் எப்படி இருக்கின்றது விரிவாக பார்ப்போம். தனுசு ராசிக்கு நன்மை செய்யக்கூடிய கிரகங்களில் குருவும் செவ்வாயும் சூரியனும் முக்கிய பங்கு வகிக்கக்கூடிய கிரகங்கள். அப்படிப்பட்ட குரு ஏழாம் இடத்தில் சப்தமமாக உங்களுடைய ராசியை பார்க்கிறது ரொம்ப சிறப்பு. செவ்வாய் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருப்பது மிகவும் சிறப்பு. சூரியன் 10ஆம் இடத்தில் திக்பலம் பெற்று பத்துக்குரியவனோடு உச்சம் பெற்றிருப்பது இன்னும் சிறப்பு. ஸோ இந்த மாதத்தில் முக்கியமான ஒரு நல்ல சொத்து வாங்குறது, பண வரவு கிடைக்கிறது, ஒரு ப்ராஜெக்ட் எடுத்து பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ணுறது, தொழிலில் வந்துட்டு நல்ல முன்னேற்றம் ஏற்படுறது, எதிர்பார்த்த ஏதோ ஒரு ரொம்ப காலமாக பெண்டிங்காக இருக்கக்கூடிய ஏதோ ஒரு விஷயம், அது ஃபேமிலி சார்ந்த ஒரு ப்ராஜெக்டோ, பிஸ்னஸில் ஒரு விஷயமோ, ஏதோ ஒரு அச்சீவ்மெண்ட்டோ, அப்படி ஏதோ ஒன்று நீண்ட காலமாக உங்களால் செய்ய முடியாமல் இருக்கக்கூடிய ஒரு விஷயம், அதை இப்போ நீங்கள் செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு தன்மையும், அதற்கு தேவைப்படுற பொருளாதார வசதி, நண்பர்கள், குடும்பத்தாருடைய சப்போர்ட்டு, இதெல்லாம் இப்போ உங்களுக்கு ஏற்படக்கூடிய டைம். அருமையான ஒரு மாதம் தனுசு லக்னத்துக்கு ராசிக்கு. லக்னாதிபதி ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால திருமணம் சார்ந்து, வாழ்க்கை துணை சார்ந்து சில டிஸ்கஷன் இந்த மாதத்தில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். கல்யாண வயசு பிள்ளைகளாக இருந்தாலும் பையன்களாக இருந்தாலும் உங்களுக்கு இந்த மாதத்தில் திருமண பேச்செல்லாம் ரொம்ப அடிபடும். சிலருக்கு ஃபிக்ஸு கூட ஆகிடும். சரிங்களா? குருபலன் இருக்கிறதுனால இந்த டைமில் திருமண பேச்சை எடுத்து நிச்சயமாக திருமண சார்ந்த முயற்சிகளை நீங்கள் தாராளமாக செய்யலாம், தப்பு ஒன்றும் இல்லை. லக்னத்துக்கும் குருவின் பார்வை இருக்கிறனால நாள்பட்ட வியாதிகளோ அல்லது மனக்கவலையோ குழப்பங்களோ எது இருந்தாலும் அது வந்து விலகும். நல்ல ஒரு காலகட்டம்.
ஆறுக்குரிய சுக்கிரன் 9ஆம் இடமான அபோக்லிய ஸ்தானத்தில் கேதுவோடு இணைஞ்சிருக்கிறது நல்லது. பெண்களால் நிறைய தொல்லைகள் அனுபவிச்சுட்டு இருந்தவங்களுக்கு இந்த மாதத்தில் கொஞ்சம் ரிலீஃப். இந்த பெண்கள் அது வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களாக இருக்கலாம், சொந்தக்கார பொம்பளைங்களாக இருக்கலாம், மூணாவது நபர்களாக இருக்கலாம், வேலை பார்க்குற இடத்துல ஏதோ ஒரு பொம்பளைங்க வதந்தி அந்த மாதிரி விஷயங்களாக இருக்கலாம். இப்படி பெண்கள் சார்ந்து பெண்களால் சங்கடம் அனுபவித்து கொண்டிருந்த தனுசு ராசி லக்னக்காரர்களுக்கு அதுலேருந்து ரிலீஃப். பெண்கள் வந்துட்டு கொஞ்சம் உங்களுக்கு பிரச்சனை பண்ணிட்டு இருந்த பெண்கள் கொஞ்சம் அடங்கி போவாங்க. உங்களுக்கு டைவர்ஸ் கேஸ் கொடுத்துட்டு உயிரை வாங்கிட்டு இருந்த பிரச்சனைகள்லாம் இப்போ வந்து விலகிரும். பெருசாக பாதிப்புகள் இல்லை. பெண்களால் நன்மை தான் நடக்க போகுது, தீமை இல்லை. விரையாதிபதியான செவ்வாய் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால காசு செலவுகள் இருக்குமே ஒழிய அதை செலவு பண்ணுறதுக்கான வருமானம் 10 மடங்காக பெருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் இந்த மாதத்தில் ஏற்படும். ஐந்துக்குரியவர் 11இலிருந்து 5ஆம் வீட்டை பார்ப்பது மேலும் சிறப்பு. காரணம், குழந்தைகள் ஆரோக்கியம், குழந்தைகளின் முன்னேற்றம், குழந்தைகளால் நல்ல மகிழ்ச்சியான சம்பவங்கள், அவங்க வாழ்க்கையில் வளர்ச்சி, நிம்மதி, இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படும். பிள்ளைகளுக்காக சுப செலவுகள் ஏற்படலாம். ஆனால் அந்த செலவுகள் ரொம்ப சந்தோஷமான திருப்திகரமான செலவாக இருக்குன்றதுல மாற்று கருத்து இல்லை. நாளுக்குரியவர் 7இல் பலமாக இருக்கிறதுனால கல்வியில் முன்னேற்றம், வீடு வாசல் வாகன சேர்க்கை அபிவிருத்தி ஏற்படும். நல்ல ஆரோக்கியமும் மனதளவில் நிம்மதியும் தைரியம் தன்னம்பிக்கையும் கண்டிப்பாக ஏற்படும். தாயாரின் ஆரோக்கியம் மேம்படும். அம்மாவோட இப்போ பெண்களாக இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, தனுசு ராசி பெண்களாக இருக்கீங்கன்னா அம்மா வீட்டோட ஏதாவது பிரச்சனை, தாய் வழி உறவுகள், தாய் மாமன், அம்மா, இந்த மாதிரி ஏதாவது உறவுகளில் பிரச்சனை இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அது இப்போ கொஞ்சம் சார்ட் அவுட் ஆகும். ஆண்களாக இருந்தீங்கன்னா அம்மாவுக்கு ஏதோ உடம்பு சரியில்லை அப்படின்னு வச்சுங்களேன், அல்லது ஏதோ காரணத்துக்காக அம்மா கூட மனஸ்தாபம், தனி குடித்தனத்தில் இருக்கீங்க பொண்டாட்டி கூட அப்படின்ற மாதிரி இருந்தால் அந்த மனஸ்தாபங்கள் கொஞ்சம் சரியாகிற ஒரு டைமு. சரிங்களா? நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், கல்வி, education, higher studies, government exam எல்லாம் சூப்பராக இருக்குது. நல்லா படிச்சிங்கன்னா டெஃபினட்டாக. ஏன்னு கேட்டால் ரெண்டு விஷயங்க. ஒன்று, குரு 7ஆம் இடத்துலேருந்து லக்னத்தை பார்க்குறாரு, இதனால் படிப்பில் ஆர்வம் அதிகரிக்கும். ரெண்டாவது, 4ஆம் இடம் கல்வி ஸ்தானம், நாலுக்குரியவர் 10ஆம் இடத்தில் உச்சம் பெற்றிருக்காரு, இது கூடுதல் சிறப்பு. ஸோ கல்வி காரகனும் கல்வி ஸ்தானாதிபதியும் ஆகக்கூடிய புதன் மிகச்சிறந்த அமைப்பும், கல்வி ஸ்தானாதிபதி குரு நல்ல வலுவான நிலையில் இருக்கிறதும் உங்களுக்கு வந்து கூடுதல் பலம். கல்வித்துறையில் வேலை பார்க்குறவங்க, ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், பள்ளிக்கல்வித்துறையில் வேலை பார்க்குறவங்க, ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுங்க, ஸ்கூல் வேன் ஓட்டுறவங்க, டீச்சர்ஸு, லேப் அசிஸ்டண்ட்டு, இப்படி எல்லாருக்குமே நல்ல ஒரு காலகட்டம். பல் பகுதி, தொண்டை பகுதியில் சிறு சிறு கொப்பளங்களோ அல்லது ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷனோ அந்த மாதிரி வரலாம். கொஞ்சம் அந்த ஓரல் ஹைஜீன்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. வாக்குஸ்தானாதிபதி வக்கரமாக இருக்கிறனால வார்த்தைகளில் கவனமாக இருங்க. ஒரு வார்த்தை கொடுத்தீங்கன்னா அதை காப்பாற்றுறது கஷ்டமாக போயிடும். அதனால் வாக்கு கொடுக்கறத கொஞ்சம் பார்த்து இது பண்ணுங்கள். அதே மாதிரி குடும்பஸ்தானாதிபதி வக்கரமாக இருக்கிறதுனால குடும்பத்துக்குள்ளே சிறு சிறு சங்கடங்கள் இதெல்லாம் வந்தால் கூட நீங்கள் விட்டு கொடுத்து போடுறது ரொம்ப நல்லது. அரசு உயர் பதவியில் இருக்கிறவங்கள அரசியல்வாதிகளுக்கும் நல்ல முன்னேற்றமான காலம்.
மேலதிகாரிகளுடைய தொடர்பு, பதவி, பதவிக்கான ஒரு சூழல் இதெல்லாம் ஏற்படும். கலைத்துறையில் இருக்க நேயர்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் கேதுவோட சுக்கிரன் இணைஞ்சிருக்கனால விநாயகரை டெய்லி வழிபட்டுட்டு போங்க. இந்த மாதம் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். கலைத்துறைன்னு நான் சொல்லுது சினிமா, இசை, நடனம், நாட்டியம், ஓவியம், வீடியோ, யூடியூப்பு, எடிட்டிங்கு, கிராஃபிக்ஸ், இந்த மாதிரி இருக்க எல்லாமே கலை, அது சார்ந்த துறைகள். கேதுவும் சுக்கிரனும் இணைந்து 9ஆம் வீட்டில் இருக்கனால கொஞ்சம் முட்டிக்காலில் வலி, முட்டி வலி பிரச்சனை, மூட்டு வலி இருக்கவங்களுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன செக்கப் போகிறது, வீக்கம், இந்த மாதிரியான சிறு சிறு சங்கடங்கள் ஏற்படலாம். தந்தை வழியில் இருக்கக்கூடிய ஆண்கள் அவங்களுக்கு கொஞ்சம் ஆரோக்கியத்துக்காக சிறு சிறு செலவினங்கள் ஏற்படலாம். இது மட்டும் பார்த்துக்கோங்க. தொலைதூர பிரயாணம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. மற்றபடி இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. தனுசு ராசி லக்னக்காரங்களுக்கு அருமையான மாதம். நீங்கள் வணங்க வேண்டிய அதிர்ஷ்ட தெய்வம் நந்தீஸ்வரர் மற்றும் சிவபெருமான். அனுகூலமான எண்கள் 3, 12, 21. ராசியான நிறம் மஞ்சள் மற்றும் சந்தன நிறம். அனுகூலமான திசைகள் வடகிழக்கு மற்றும் கிழக்கு.
நேயர்களே, இது வரைக்கும் உங்கள் ராசிக்கான இந்த அக்டோபர் மாத பலன்களை பார்த்துருக்கீங்க. நான் சொன்ன பரிகாரங்களை தவறாமல் பயன்படுத்துங்க. ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்ஸில் கீழே கேளுங்க. ஒத்து போச்சுன்னா, இப்போ நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு ஒத்து போகுதுனால அதை கமெண்ட்ஸில் எழுதுங்க. ஜாதகம் சார்ந்த கேள்விகள் இருந்தால் உங்கள் ஜாதகத்தை பற்றி கமெண்ட்ஸில் எழுதாதீங்க. கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அதில் உங்களுக்கு நான் பதில் கண்டிப்பாக தரேன். கன்சல்டேஷன் வேணாலும் கீழே இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணலாம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வராகி ஜோதிடன் ஜாமக்கோள் வித்தகன் ஹரிசுதன். நன்றி நேயர்களே, வணக்கம்.